இன்றைய நற்செய்தி. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 1 முதல் 14 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு திபேரிய கடல் அருகே மீண்டும் தோன்றினார். அவர் தோன்றியது இவ்வாறு: சீமோன் பேதுரு, திதிம் எனப்படும் தோமா, கலிலேயாவில் உள்ள கானாவைச் சேர்ந்த நத்தனியேல், செபதேயுவின் மக்கள் ஆகியோரோடு இயேசுவின் சீடர்களுள் வேறு இருவரும் கூடியிருந்தனர். அப்போது சீமோன் பேதுரு அவர்களிடம், நான் மீன் பிடிக்கப் போகிறேன் என்றார். அவர்கள், நாங்களும் உம்மோடு வருகிறோம் என்று போய் படகில் ஏறினார்கள். அன்று இரவு அவர்களுக்கு மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஏற்கனவே விடியற்காலை ஆகியிருந்தது. இயேசு கரையில் நின்றார். ஆனால் அவர் இயேசு என்று சீடர்கள் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவர்களிடம், பிள்ளைகளே, மீன் ஒன்றும் படவில்லையா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், இல்லை என்றார்கள். அவர், படகின் வலப்பக்கத்தில் வலை வீசுங்கள், மீன் கிடைக்கும் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே வீசினார்கள். மீன்கள் மிகுதியாய் அகப்பட்டதால் அவர்களால் வலையை இழுக்க முடியவில்லை. இயேசுவின் அன்பு சீடர் அதை கண்டு பேதுருவிடம், அங்கு நிற்பவர் ஆண்டவர்தாம் என்றார். அதை கேட்டவுடன் தம் ஆடையை களைந்திருந்த சீமோன் பேதுரு ஆடையை இடுப்பில் கட்டிக்கொண்டு கடலில் குதித்தார். மற்ற சீடர்கள் மீன்களுடன் வலையை இழுத்து கொண்டு படகிலேயே வந்தார்கள். அவர்கள் கரையிலிருந்து வெகு தொலைவில் இல்லை, ஏறக்குறைய 100 மீட்டர் தொலையில்தான் இருந்தார்கள். படகை விட்டு இறங்கியவுடன் கரியினால் தீ மூட்டப்பட்டிருப்பதையும் அதன் மீது மீன் வைத்திருப்பதையும் அவர்கள் கண்டார்கள். அங்கு அப்பமும் இருந்தது. இயேசு அவர்களிடம், நீங்கள் இப்போது பிடித்தவற்றில் சில மீன்களை கொண்டு வாருங்கள் என்றார். சீமோன் பேதுரு படகில் ஏறி வலையை கரைக்கு இழுத்தார். வலை நிறைய பெரிய மீன்கள் இருந்தன. அவற்றின் எண்ணிக்கை 153. இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. இயேசு அவர்களிடம், உணவருந்த வாருங்கள் என்றார். சீடர்களுள் எவரும் நீர் யார் என்று இயேசுவிடம் கேட்க துணியவில்லை. ஏனெனில் அவர் ஆண்டவர்தாம் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இயேசு அவர்கள் அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார். மீனையும் அவ்வாறே கொடுத்தார். இவ்வாறு இயேசு இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட பின்பு தம் சீடருக்கு இப்போது மூன்றாம் முறையாக தோன்றினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூன்றாம் முறையாக தம்முடைய சீடருக்கு காட்சி கொடுக்கிறார், தோன்றுகிறார். சீடர்கள் தங்களுடைய பழைய தொழிலான மீன்பிடி தொழிலை செய்ய போய்விட்டார்கள். இவர்களை ஆண்டவர் இயேசு தேர்ந்தெடுத்து 3 ஆண்டுகள் பயிற்சி கொடுத்து இவர்களை உருவாக்கினார். ஆனால் இப்பொழுது தங்கள் தலைவர் இல்லையே என்று சொல்லி மீண்டும் பழைய வேலைக்கே சென்று விடுகிறார்கள். எனவேதான் மூன்றாம் முறையாக காட்சி கொடுத்து அந்த சீடர்களை திடப்படுத்துகிறார். மீண்டும் தன்னுடைய பணியை மக்களை பிடிப்பவர்களாக, மக்களை கட்டுபவர்களாக இந்த சீடர்களை இயேசு அழைக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாமும் ஒரு சில வேளைகளில் இப்படித்தான் நம்முடைய பழைய நிலைக்கு சென்று விடுகிறோம். மீண்டும் மீண்டுமாய் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார், புதிய வாழ்க்கைக்கு அழைக்கிறார். இதோ உயிர்த்த ஆண்டவர் இயேசு சீடர்களோடு உரையாடி அவர்களுக்கு உணவு தயாரித்து அவர்களை அன்போடு கவனித்துக் கொண்டு அவர்களை தேற்றுகிறார். புதிய வாழ்க்கைக்கு வரும்படியான ஒரு அழைப்பை கொடுக்கிறார். நம்முடைய கடந்த கால வாழ்க்கையிலிருந்து இதோ இந்த நாளில் மீண்டு வருவதற்கு, ஒரு புதிய வாழ்வை பரிசாய் பெற்றுக்கொள்வதற்கு இந்த நாளிலே ஆண்டவர் அழைக்கிறார். அதற்காய் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார், நம் உடனிருந்து நம்மை தேற்றுகிறார். பேதுருவை போல நாம் துள்ளி குதித்து அந்த ஆண்டவரிடத்திலே தேடி வர வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் நம்முடைய பழைய வாழ்க்கையிலே நாட்டம் கொண்டு அதை தேடி போகிற பொழுது ஆண்டவர் நம்மை அப்படியே விட்டுவிட மாட்டார். அவர் நம்மை தேடி வருவார். மனம் மாறுங்கள், நற்செய்தியை நம்புங்கள் என்று சொல்லி தொடர்ந்து நற்செய்தி அறிவித்த இயேசு நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கிறார். இந்த எத்தனையோ நபர்கள் தங்களுடைய பலவீனங்களில், பழைய வாழ்க்கையிலே வீழ்ந்து எழுந்து வர முடியாமல் இருக்கின்றார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அஞ்சாதீர்கள். உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு புதிய வாழ்வை பரிசாய் கொடுக்க ஆவலாய் இருக்கிறார். அவர் உங்களை தேடி வருகிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார், உங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருக்கிறார். எனவே அந்த ஆண்டவரை தேடி வாருங்கள். நாம் மனிதர்களை பிடிப்பவர்களாக, மீன்களை நமக்கு பிடிக்க தெரியும், ஆனால் மனிதர்களை பிடிப்பது, மனிதர்களை உருவாக்குவது, மனித உறவுகளை ஒன்று சேர்ப்பது முக்கியமான காரியம். இன்று நாம் திறமை வாய்ந்தவர்களாய் இருக்கலாம். பேதுருவை போல கடல் தொழிலிலே அவர் எப்படி திறமை வாய்ந்தவராய் இருந்தார், அதுபோல திறமைசாலிகளாய் இருக்கலாம். ஆனால் அதை விட நற்பண்புகள் கொண்டவர்களாய், மக்களை ஒன்று சேர்ப்பவர்களாய், மக்களை கட்டி எழுப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதற்கான ஒரு அழைப்பை உயிர்த்த ஆண்டவர் இயேசு இதோ இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிறார். அதே போல ஆண்டவர் இயேசு உணவருந்த வாருங்கள் என்று சொல்லி தன்னுடைய சீடர்களை பாசத்தோடு அழைக்கிறார். ஒவ்வொரு திருப்பலியும் நமக்கு ஆன்ம உணவாய், ஆன்ம பானத்தை கொடுக்கக்கூடியதாய் இருக்கிறது. இந்த திருப்பலிக்கு வாருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அது ஒரு இலவசமான அழைப்பு. இலவசமாக தன்னுடைய உடலை, இரத்தத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அந்த உணவை அருந்துவதற்கு குறைந்தபட்சம் ஞாயிற்றுக்கிழமைகளிலாவது நாம் திறந்த மனநிலையோடு, உரிமையோடு, பாசத்தோடு வர வேண்டும். ஆனால் பல நேரங்களிலே இயேசு உணவருந்த வாருங்கள் என்று சொன்னாலும் கூட நாம் நமக்கு நேரமில்லை என்று சொல்லிவிடுகிறோம். நம்முடைய பிள்ளைகளை நாம் அழைத்து வருவதில்லை, அவர்களுக்கு நேரமில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதோ நம்பிக்கையோடு நம் ஆண்டவர் இயேசு தரக்கூடிய உணவை அருந்த வாருங்கள். அவர் தன்னுடைய உடலை, இரத்தத்தை நமக்கு ஆன்ம உணவாக, பானமாக இலவசமாய் கொடுக்கிறார். அந்த திருவுடலை, திருரத்தத்தை உட்கொள்ளக்கூடிய நாம் நோய்களிலிருந்து விடுதலை பெறுகிறோம், புதிய நம்பிக்கை பெறுகிறோம், புதிய ஆற்றலை பெறுகிறோம். ஆண்டவருடைய அருள் அத்துணையும் அந்த திருப்பலியிலே நமக்கு கிடைக்கின்றது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் நம்பிக்கையோடு கலந்து கொள்வோம், ஆர்வமாய் கலந்து கொள்வோம். உணவருந்த வாருங்கள் என்று சொன்ன இயேசு நம் ஒவ்வொருவரையும் அந்த உணவினால் தேற்றுவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. எங்களுக்காக வல்லமையோடு உயிர்த்தெழுந்த இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே, இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நீர்தாமே உம்முடைய சீடர்களை தேடி வந்தீர். அவர்களுடைய பழைய வாழ்க்கையிலிருந்து அழைத்து மீண்டும் புதிய வாழ்வை அவர்களுக்கு பரிசாய் கொடுத்தீர். இதோ எங்கள் ஒவ்வொருவருக்கும் புதிய நம்பிக்கையை, புதிய வாழ்வை பரிசாய் கொடுப்பீராக. எங்களுடைய தவறுகள், குற்றம், குறைகள், பாவ பலவீனங்களிலிருந்து நாங்கள் மீண்டு வர எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். அவர்கள் விரும்பும்படியான படிப்பு பாடப்பிரிவுகள் கிடைக்கவும், விரும்பும் கல்வி நிறுவனங்கள் அவர்களுக்கு கிடைக்கும்படியாகவும் நீரே இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து ஆசீர்வதிப்பீராக. இன்னும் சிறப்பாக உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை, உடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடத்தை நீரே கொடுக்க வேண்டும். உடைய மேலான இரக்கத்தினால், பரிவினால் அந்த ஆன்மாக்களை ஏற்றுக்கொள்வீராக. இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும், குழந்தை செல்வத்திற்காகவும், வேலை வாய்ப்பிற்காகவும் எத்தனையோ பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கின்றார்கள், நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அருளை, ஆசீர்வாதத்தை இன்றே பெற்றுக்கொள்வார்களாக. இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் ஆண்டவரே உம்முடைய திருவுளத்தின்படி நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. எந்த நோய் நொடிகளும் விபத்துகளும் தீய சக்தியின் ஆதிக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பீராக. இந்த நாள் வெற்றியின், மகிழ்ச்சியின், ஆசீர்வாதத்தின் நாளாக அமைய எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.